Praise the Lord. ஆதியாகமம் இருபத்தி ஐந்து ஆறாம் வசனம். ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான் என்று போடப்பட்டுள்ளது. கிழக்கே போகிறதுக்கு வந்து கீழ் தேசத்துக்கு வந்து அனுப்பி விட்டுறாரு அவர் உயிரோடு இருக்கும்போது. சரிங்களா? நன்கொடை ஞானமாக வந்து செய்கிறாரு. சரிங்களா? கேத்துராளின் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுறாருன்னா எல்லா நன்கொடைகளை வந்து கொடுத்து அனுப்பி விடுறாரு. அதே போல் மறுமனையாட்டிகளை வந்து அவர் வந்து இருக்கிற ஒவ்வொரு மறுமனையாட்டி, அந்த கேத்துராள் தான் மறுமனையாட்டி. அதுக்கப்புறம் அவங்க வந்து நிறைய குழந்தைங்களை வந்து பெற்று வச்சுருக்காங்க பெற்றிருக்காங்க. ஆனால் கேத்துராளோடைய பிள்ளைங்களுக்கு தான் அவர் வந்து எல்லா நன்கொடையும் கொடுத்து அனுப்புகிறாரு. இது இஸ்மவேலுக்கு வந்து அடங்கும். சரிங்களா? ஆனால் ஆபிரகாம் வந்து தனக்கு உண்டான யாவையும் என்ன பண்ணுறாருன்னா ஈசாக்குக்கு கொடுக்காரு. சரிங்களா? அவங்களுக்கு கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் திங்ஸை கொடுத்து நன்கொடைகளை கொடுத்து, நன்கொடைன்னா தங்கம், வெள்ளி, பொண்ணு இது எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிட்டு இது உண்டான யாவையும் யாரு கொடுக்காருன்னா ஈசாக்கு வந்து கொடுக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஆபிரகாம் வந்து மரிச்சு போயிறாரு. மரிச்சு இஸ்மவேலும் இவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மக்பேலான்னு ஒரு குகை வந்து சாராளுக்காக வந்து வாங்குவார் இறந்ததும். இந்த காரியம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். சரிங்களா? ஆனால் இவங்க வந்து ஞானமாக செயல்படுறாங்க. சரிங்களா? பிள்ளைங்க இவன் வந்து நம்ம உயிரோடு இருக்கும்போதே வந்து எல்லாத்தையும் நம்ம பிரித்து கொடுத்துட்டோன்னா அவங்களுக்குள்ள வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஈசாக்கிட்ட வந்து பண்ணக்கூடாதுங்கிறதுனால அவர் வந்து அழகாக வந்து பிரித்து அழகாக பாகப்பிரிவினை மாதிரி அவர் அழகாக பண்ணி கொடுத்துட்டு தனக்குரிய எல்லாம் வச்சு என்ன பண்ணுறாருன்னா ஈசாக்கு கொடுத்துட்டு அவர் வந்து மரித்து போகிறத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஆண்டவர் வந்து இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து இதன் மூலமாக பேசியிருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.